எடப்பாடியாரை தவறாக சித்தரிக்கின்ற திமுகவை கண்டிக்கிறோம். திமுகவை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கின்றோம். கண்டிக்கிறோம். அராஜக அரசை கண்டிக்கிறோம். கைது செய். துரோகி ராஜாவை கைது செய். துரோகி ராஜாவை கைது செய்.
தமிழகத்தினுடைய பிரதான எதிர்க்கட்சி, நீண்ட காலம் தமிழகத்தை ஆண்ட கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம், அந்த மாபெரும் மக்கள் சக்தி மிக்க இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர், தமிழகத்தினுடைய மூத்த தலைவர்களிலே மிக முக்கியமானவர், தமிழகத்திலே முதலமைச்சராகவும் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் அமைச்சராகவும் பல்வேறு பொறுப்புகளை வைத்த எங்களுடைய உயிரின் மேலான தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களை மிகவும் தவறான வகையிலே சித்தரித்து கார்ட்டூன் வெளியிட்டு அவமானப்படுத்தி எங்களுடைய கட்சி தொண்டர்களுடைய மனதை புண்படுத்தி இருக்கிறார் தமிழகத்தினுடைய தொழில்துறை அமைச்சராக இருக்கிற டிஆர்பி ராஜா அவர்கள். அவர் மீது உரிய சட்ட நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்து நானும் திருப்பூர் வடக்கு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் திரு விஜயகுமார் அவர்களும் மற்றும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து நிர்வாகிகளும் திருப்பூர் மாநகராட்சியினுடைய காவல் ஆணையாளர் அவர்களிடத்திலே மனு கொடுத்திருக்கிறோம். சட்டபூர்வமான நடவடிக்கையை அவர் மேற்கொள்ளுவார் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆளும் கட்சி என்றால் காவல்துறை ஒரு விதமாகவும், எதிர்க்கட்சி என்றால் மற்றொரு விதமாகவும் இருவேறு நுணுக்கங்களை கையாளாமல் சமநிலையிலே இருந்து இந்த தவறான பதிவை உடனடியாக நீக்குவதற்கும், பதிவை வெளியிட்ட அதை தொடர்ந்து அதை மேலும் மேலும் ஊடகங்களில் வெளியிட்டவர்கள் மீதும் சரியான நடவடிக்கையை எடுக்க வேண்டும். டிஆர்பி ராஜா அவர்களை உடனே கைது செய்ய வேண்டும். சம்பந்தப்பட்ட கருத்து படத்தை வெளியிட்ட டிஆர்பி ராஜா அவர்களை உடனே கைது செய்ய வேண்டும் என்று திருப்பூர் மாநகர் மாவட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.